ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணையின் மனதில் இருக்கின்ற ஒரு ரகசியத்தை உனக்கு வெட்ட வெளிச்சமாக உன் வராகியானவள் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு ஒரு கடிதத்தை உன் வராகியானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய உயிரான உறவு உனக்கே தெரியாமல் எழுதி மறைத்து வைத்திருந்த ஒரு கடிதம். இத்தனை நாட்களும் அதை நீ அறிந்திருக்கவில்லை. ஆனால் இன்று இருக்கின்ற சூழ்நிலை அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்ற உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். ஒரு பிரச்சனை கை மீறி போகும் பொழுது ஒரு பிரச்சனை கை மீறி போகும் பொழுது அதை சொல்லிவிடுவது தானே நல்லது. ஏனென்றால் என் குழந்தை, மேலும் உன் மனதை போட்டு நீ குழப்பிக் கொண்டிருக்க கூடாது அல்லவா? உன் மனதில் இருக்கின்ற அந்த குழப்பங்களை தீர்த்துவிட வேண்டும் என்று அம்மா வந்திருக்கின்றேன். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இதுதான் உண்மை என்றால் என் குழந்தை அதை நீ ஏற்றுக்கொண்டு தானே ஆக வேண்டும். இன்று உன் அம்மா அதைதான் உன் வாழ்க்கையில் உனக்கு புரிய வைக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லோருமே தன் மனதில் இருக்கின்ற வார்த்தைகளை வெளிப்படையாக வெளியில் சொல்லி விடுவதில்லை. சிலருக்கோ தன் மனதில் இருப்பதை யாரிடத்திலும் சொல்லி புலம்புவது என்று தெரியாமல் அவர்கள் கடிதம் எழுதி வைத்து விடுகிறார்கள். அப்படித்தான் உன்னுடைய உயிரான உறவும் ஒரு கடிதத்தை எழுதி மறைத்து வைத்து விட்டார்கள். அது இப்பொழுது எழுதிய கடிதம் அல்ல, சில மாதங்களுக்கு முன்னால் எழுதிய கடிதம். அது இப்பொழுதுதான் உன் தாயானவள் உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. என் குழந்தையே, உன் கண்களில் பட்டவுடன் அதை அப்படியே விட்டுவிடக் கூடாது என்று தான் நினைத்து விட்டேன். ஏனென்றால் என் குழந்தை ஏதோ ஒரு குழந்தை தன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை இதில் எழுதி இருக்கிறது. அப்படி இருக்கின்றார்களோ அதை அவர்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய கடமையாகும். அதனால் நான் என்னுடைய கடமையை சரியாக செய்வதற்காக இன்று உன்னிடத்தில் அந்த கடிதத்தை பற்றி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னுடைய உயிரான உறவு உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள்? உங்கள் வாழ்க்கையில் என்னத்தான் நடக்கிறது? எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது, எரிந்து விடுவதுமாக நம் வாழ்க்கை துணை இருக்கின்றார்களே, நாம் எப்படித்தான் இந்த வாழ்க்கையை வாழ்வது என்று என் குழந்தை நீ தினமும் மனம் வருந்தி நின்று கொண்டிருந்தாய். அந்த நேரத்தில் உன் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். உன்னுடைய அந்த சந்தேகங்களுக்கும் நல்ல பதில் கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, பொதுவாக வாழ்க்கை துணை என்பது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எப்படி ஒருவர் மனதில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கு மனம் விட்டு பேசுவதற்கான நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. வெளியில் சென்று பேசுவதற்கும் முடிவதில்லை. எங்கு சென்றாலும் ஏதோ ஒரு விஷயம் உன்னை தடுத்து நிறுத்துகிறது. ஆனால் இன்று நான் செல்கின்ற, அதாவது நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரிந்துவிடும். பேசுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வேண்டுமானால் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக பேசாமல் விட்டிருக்க மாட்டாய். உன்னுடைய துணை உன்னோடு மன கருத்து வேறுபாடுகளோடு சுற்றி வரும் பொழுது எல்லாம் என் குழந்தை நீ எந்த அளவிற்கு வேதனைப்பட்டாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன்னுடைய துணையோ அதை உன்னிடத்தில் மனம் விட்டு பேச முடியாமல், உன்னுடைய துணை உன்னிடத்தில் மனம் விட்டு பேச முடியாமல் ஒரு கடிதத்தில் அல்லவா எழுதி மறைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் என்ன எழுதி இருக்கிறது என்று அம்மா இப்பொழுது வாசிக்கின்றேன். நீ கவனமாக கேள். என் அன்பு துணையே, உன்னோடு வாழ்கின்ற இந்த வாழ்க்கை எனக்கு மன நிறைவு கொடுத்திருக்கின்றது, எனக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுத்திருக்கின்றது. ஆனாலும் இந்த வாழ்க்கையில் எனக்கு இருக்கின்ற பொறுப்புகள் அதிகமாக இருப்பதனால் என்னால் நல்லபடியாக இருக்க முடியவில்லை. முன்பு போல எப்பொழுதும் சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. எப்போதாவது சிரிக்க நினைத்தால் கூட ஏதாவது ஒரு விஷயங்கள் மனதிற்குள் வந்து என்னை வேதனைப்படுத்தி விடுகின்றது. எதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று கூட சரியாக புரியவில்லை. என்னை நம்பி இருக்கின்ற உறவுகளை நான் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் கேட்பதையெல்லாம் செய்ய வேண்டும். அதுவும் என்னுடைய பொறுப்பு தானே. இன்னமும் எனக்கு அந்த பொறுப்பு அதிகமாகி விட்டதல்லவா? என்னுடைய உழைப்பு இன்னும் அதிகமாக வேண்டும். நான் என்னுடைய உழைப்பினை அகப்படுத்தும் பொழுது எனக்கு இன்னமும் அதிகமான மனதில் இருக்கின்ற அழுத்தங்கள் அதிகரித்து விடுகின்றது. இந்த அழுத்தத்தினால் என்னால் நிச்சயமாக எந்த ஒரு செயலிலும் முழுமையான கவனத்தை செலுத்த முடிவதில்லை. நான் நடந்து கொள்கின்ற விதத்தை பார்த்து உனக்கு என் மீது அதிக பிரியமான சந்தேகம் வந்துவிட்டது. நான் ஏதேனும் தவறான செயல்களை செய்கின்றேனோ என்கின்ற சந்தேகம் உனக்குள் எழுந்துவிட்டது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நான் வாழ்வதே உனக்காக மட்டும்தான். உன்னுடைய மனநிலையை நிச்சயமாக நான் புரிந்து கொள்கின்றேன்.
உன்னுடைய வேதனையை நான் உணர்ந்து கொள்கின்றேன். ஆனால் இந்த சூழ்நிலை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று என்னை கட்டாயப்படுத்துகின்றது. எப்படி ஏனும் இந்த வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும் என்று என்னை போராட தூண்டுகிறது. அதனால்தான் இந்த நேரத்தில் சரியான நேரத்தில் போராடிவிட்டோம் என்றால் பின்பு வாழ்க்கையில் நீயும் நானும் சேர்ந்து வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம் என்பதை நான் உணர்ந்ததால் தான் இத்தனை போராட்டங்களையும் இப்பொழுது போராடி கொண்டிருக்கின்றேன். என் மீது இருக்கின்ற சந்தேகத்தை முதலில் நிறுத்திவிட வேண்டும். எந்த காலத்திலும் என் மனதிற்கு பிடித்தவர்களை தவிர வேறு யாரையும் நான் கண்டெடுத்து கூட பார்ப்பது கிடையாது. உன்னோடு வாழ்கின்ற இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்தது. அந்த சந்தோஷத்தை மட்டுமே நான் மனதிற்குள் மிகப்பெரிய நம்பிக்கையாக எடுத்துக்கொண்டு என்னுடைய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை பற்றி தவறாக நினைக்கும் பொழுது என்னுடைய மனது மிகவும் அதிகமான வேதனையை அனுபவிக்கின்றது. ஆனாலும் இப்பொழுது என்னால் இதனை வெளியில் சொல்ல முடியவில்லை. எப்பொழுது வெற்றி பெற்று இந்த வாழ்க்கையில் நான் நினைத்ததை சாதித்து நான் நினைத்தபடி வாழ்கின்றேனோ அப்பொழுது நிச்சயமாக இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்வேன். அது வரையிலும் என் மீது கொண்டிருக்கின்ற அக்கறையில் இருந்து துளி அளவும் குறைந்துவிடக்கூடாது என்று தான் நானும் ஆசைப்படுகின்றேன். என் மீது எப்பொழுதும் ஏதோ ஒரு அன்பினை கொடுக்க வேண்டும். இந்த அன்பு ஒன்று தான் இன்று என்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இப்படித்தான் அந்த கடிதத்தில் எழுதி இருந்தது. இதிலிருந்து நீ என்ன புரிந்து கொண்டாய்? உன்னுடைய உயிரான உறவு உன் மீது உயிரையே வைத்திருக்கிறது. இந்த வாழ்க்கையை போராடி வாழ வேண்டிய காலகட்டம் என்பதனால் அவருக்கு குடும்பத்தின் சுமையும் அதிகமாக இருப்பதனால் அவரினுடைய போராட்ட காலம் அதிகமாக இருக்கிறது. அதனால் இந்த காலத்தை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு இனிமேல் நடக்கின்ற விஷயங்களை நாம் நம்முடைய துணையை எந்த விதத்திலும் மனதளவிலும் வேதனைப்படுத்திவிடக் கூடாது என்பதில் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்வதே உனக்காகத்தான் என்னும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் அவர்களின் மனதினை ரணமாக்கிவிடக்கூடாது. கிடைத்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு நல்லபடியாக வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அனுபவித்து நல்லபடியாக வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இது உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப்பார். என் குழந்தையே, மாற்றங்கள் என்பது எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் அல்லவா? ஆனால் உனக்கு வாழ்க்கையே கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது.
அப்படி என்றால் என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையின் மீது அதிக அன்பு வைக்க வேண்டாம். உன்னை நம்பி இருப்பவர்களின் மீது ஒரு நாளும் சந்தேக கண்ணை நீ பார்க்கக்கூடாது. உன் மீது நான் எந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கிறேன், அந்த அளவிற்கு உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளின் மீது உனக்கு அந்த அளவிற்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் சந்தேகப்படக்கூடாது. ஒருவேளை உண்மையில் அவர்கள் பக்கம் சந்தேகப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கும் என்றால் அது தானாகவே வெளிவந்துவிடும். அவர்களால் உன்னிடத்தில் எந்த சூழ்நிலையிலும் அன்பாக இருக்க முடியாது. அதனால் அவர்கள் கடிதத்தில் இருக்கின்ற உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி அம்மா உன்னிடத்தில் மனதார கேட்டுக்கொள்கின்றேன். துணை என்பது ஒருவருக்கொருவர் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வது. இப்பொழுதெல்லாம் குடும்ப சுமைகளை இருவரும் சேர்ந்து சுமந்தால் மிகவும் எளிதாக மாறிவிடும். அந்த அளவிற்கு நீ நடந்து கொள்ள வேண்டும் என்று தான் உன் அம்மா நான் விரும்புகின்றேன். என் குழந்தையே, இந்த தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காமல் கவலைப்படாமல் தைரியமாக இரு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.